யோகமா, ராஜாதி ராஜயோகமா? ராகு கேது மேட்டில் மீன் குறியீடு இருப்பது அரிது. அப்படி இருந்தால் என்ன பலன் என்று அதாவது ஒருவர் கேட்டிருந்தார், தனக்கு மீன் சின்னம் கேது மேட்டில் இருப்பதாக. இந்த அவரின் மெசேஜை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். அவர் கேட்டிருந்ததுக்கு அமைய நான் போட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் வீடியோவாக அதாவது மீன் சின்னம் பிஸ் குறியீடு லைன் பிஸ் லைன் எல்லா இடத்துலையும் மேடுகள் ரேகைகள் எல்லா இடத்துல இருப்பதையும் போட்டிருந்தேன். ஆனால் இந்த ராகு கேது மேட்டில் அநேகமாக 100க்கு 1% தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் வேறு லைன்கள் கோடுகள் வெட்டுவதால் அந்த பலன் பெரிதாக வேலை செய்யாது, அது பிஸ்குறியீடாக இருக்காது என்பதனால் நான் அதை பற்றி ராகு கேது மேட்டில் பிஸ் குறியீடு அதாவது பிஸ் லைன் அதாவது மீன் சின்னம் இருந்தால் எப்படியான பலன் என்பதை போடவில்லை. அப்படி இருந்து தெளிவான நிலையில் இருந்தால் அவர் எப்படியான பலன்களை அனுபவிப்பார் என்பதை பார்க்கலாம். ஏனெனில் எப்படி எந்த இடத்தில் மீன் குறியீடு அதாவது இருக்க வேண்டும் ராகு மேடு கேது மேட்டில் என்பதை பார்க்கிறதுக்கு முதல் சிலருக்கு ராகு கேது மேடு எங்கிருக்கின்றது என்பது தெரியாது. ஏற்கனவே நான் ஒவ்வொரு மேடுகள் பற்றி போட்டிருக்கிறோம், அதிலேயும் பார்க்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கான ராகு கேது மேடு எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதை பார்த்துட்டு தான் நாங்கள் இந்த மீன் சின்னம் எப்படி என்று பார்க்கலாம். ஆகவே இடையில சொல்லுவேன் அதை பற்றியும். ஆகவே முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு முக்கியமான பதிவாக இது அமையும் என்று நான் நம்புகிறேன். முழுமையாக பாருங்கள், like பண்ணுங்கள், கொமாண்ட் மூலம் வேறு நான் அறிந்து கொள்ள விரும்பினால் எழுதி கேளுங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். லைக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆல் வெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்கள் இருக்குது YouTube channel vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். vasiragi என்ற பேரில் இருக்கிற சேனல் நான் என்னுடைய சேனல் தான். இந்த சேனல் vasiragi astrology சேனலும் மற்ற சேனல் அதில் ஜாதகம் சம்பந்தம் அனைத்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். கிரகம் இல்லாத வீட்டு கூட பலன் இருக்கின்றது, நீங்கள் அதில் போய் பார்த்துக்கொள்ளலாம். இதில் நாங்கள் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சொந்த கைரேகை சொந்த பரிகாரம் சொந்த எழுதி கேட்கலாம். வேறு என்ன அறிந்து கொள்ள விரும்பினாலும் எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக கேட்கணும் வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். ஏற்கனவே நான் சகல இதையும் பற்றியும் வீடியோவாக போட்டுக்கிறேன். அதாவது பிஸ் குறியீடு எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் என்று. இதில் ராகு கேது மேட்டில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கறதுக்கு முதல் ராகு மேடு கேது மேடை பற்றி பார்க்கலாம். ராகு மேடு உள்ளங்கையில் கட்டை விரலுக்கும் ஆள்கட்டி விரலுக்கும் இடையே, அதாவது குறுமேட்டிற்கு கீழ்ப்பகுதியில் அமைந்திருக்கும். சில சமயங்களில் இது சுக்கிரமேட்டின் ஒரு பகுதியாகவும் கருதப்படுகின்றது. பொதுவாக இது உள்ளங்கையின் வடிவக்கேளுங்கள். ராகுமேடு பொதுவாக உள்ளங்கையின் நடுப்பகுதியில் ஆயில் ரேகை இந்த ஆயில் ரேகை தொடங்கும் இடத்திற்கு அருகிலும் காணப்படும். உள்ளங்கையில் ராகுமேடு இருப்பதை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் நான் சொல்வது போல் செய்து பாருங்கள். ராகுமேடு இருப்பதை அறிந்து கொள்ள சரியான இடத்தை நீங்கள் பார்க்க விரும்பினால் உங்கள் கட்டை விரலை வடிவாக்கலுங்கள். உங்கள் கட்டை விரலை பெருவிரலை ஆள்காட்டி விரலை நோக்கி மடக்கி பாருங்கள். உங்கள் கட்டை விரலை ஆள்காட்டி விரலை நோக்கி மடக்கி பாருங்கள். பார்த்தால் ஆள்காட்டி விரலை நோக்கி மடக்குங்கள். கட்டை விரலை மடக்கி பார்த்தால் ஆயுள் ரேகை தொடங்கும் இடத்துக்கு அருகில் காணப்படும் இந்த ராகுமேடானது உங்கள் உள்ளங்கையில் ராகுமேடு இருக்கும் சரியான இடத்தை அறிந்து கொள்ள நீங்கள் பார்க்க விரும்பினால் உங்கள் கட்டை விரலை ஆள்காட்டி விரலை நோக்கி மடக்கி பாருங்கள். அப்போது உங்கள் உள்ளங்கையில் உருவாகும் பள்ளமான இடத்திற்கு, அதாவது உள்ளங்கையில் கிணறு போல ஒரு பள்ளமான இடம் ஒன்று உருவாகும். அந்த பள்ளமான இடத்திற்கு சற்று கீழ்ப்பகுதி தான் ராகுமேடு. சரியோ? உள்ளங்கையில் உருவாகும் அந்த பள்ளமான இடத்திற்கு சற்று கீழே பார்த்தீங்கன்னா அதான் ராகுமேடு. சரியோ? இதுதான் அந்த இடம் தான் உங்களோட ராகுமேடு. சரியோ? வடிவாக சொல்லிட்டேன். விளங்காட்டி திரும்பியும் திரும்பியும் போட்டு பார்க்கலாம். ராகுமேடு. இந்த மேடு நன்கு வளர்ச்சி அடைந்திருந்தால் அந்த நபரின் தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் லட்சியம் போன்ற குணங்களை கொண்டிருப்பவர். மேடு தட்டையாகவோ அல்லது குறைவான வளர்ச்சியுடனோ இருந்தால் மேற்கூறிய குணங்கள் குறைவாக இருக்கலாம். தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் இருக்காது. ஒரு கோழைத்தனமான ஆளாக இருப்ப தட்டையாக இருந்தால் ராகுமேடு. சரியோ? அதை பற்றி வடிவாக விரிவாக ஒவ்வொரு மேட்டை பற்றியும் போட்டுக்கிறேன். ரேகைகளை பற்றி போட்டு உங்களோட கையில் இருக்கிற ரேகைகள், ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இதய ரேகை என்று அதுக்குள்ள 7 8 வகை, 9 வகை, 6 வகை என்று போட்டுக்கலாம். அதுக்குள்ள உங்களோட கையில் இருக்கிற ரேகைகள் இருக்கும், குறியீடுகள் இருக்குது, புள்ளிகள் இருக்குது. உங்களோட கையில் அதுக்கு அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருவது எல்லாம் அறிந்து கொள்ளலாம். பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாம் பார்க்கக்கூடிய vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் என்று அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிட்டு யூடியூப்லேயோ கூகுள்லேயோ போய் சர்ச் வாரில் கமெண்ட் பண்ணிட்டு அடித்து பார்க்கலாம். இல்லாட்டி சொல்லி பார்த்தாலும் வரும் இப்போ யூடியூப்பில் போய். சரி பாருங்கள், வாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். கேது மேடு. சரியோ? வசிரஜினா VASIRAGI இதில் எழுதி காட்டுறேன். vasiragi என்று அடித்து அடியுங்கோ. மாறி ஸ்பெல்லிங் அடித்தா வேறு சேனல் தான் வரும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இல்லாட்டி இந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வீடியோ கிளிக்கிற லோகோ மூலம் எல்லாம் நீங்கள் போகலாம். ஏன்னா சிலருக்கு தெரியாதபடியே சொல்கிறோம். கூடுதலாக இப்போ எல்லாரும் தெரிந்து கொண்டவர்கள்லாம் எல்லாத்தை பற்றியும் யூடியூப் பற்றியே. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கேது மேடை பற்றி பார்த்துட்டு உங்களுக்கு ராகேது மேட்டில் பிஸ் குறியீடு, அதாவது மீன் சின்னம் இருந்தால் என்ன மாதிரி இருந்தால் உங்களுக்கு ராஜஜோகம் ஏற்படும் என்பதை பார்ப்போம். கேது மேடு உள்ளங்கையில் மணிக்கட்டு அருகில், அதாவது சுக்கிர மேட்டுக்கு எதிர்த்திசையில் அமைந்திருக்கும் கேது மேடு. சரியா? அதாவது ராகும் கேதும் நேராத்தான் இருக்கும். அது உங்களோட ஜாதகத்திலையும் சரி எல்லாத்துலேயும் சரி, 7 ஜாதகத்தில் 7 7 பட்டி சரியாக இருக்கும் வித்தியாசம். பார்த்தீங்கன்னா லக்னத்தில் 1ல் ராகு கேது வந்தால் 7ல் ராகு கேதுவாக இருக்கும்.
3ல் இருந்துச்சுன்னா 9ல் இருக்கும். அப்படி 7 7 பட்டி கனெக்ட் பண்ணி இருக்கும். சரி, கேதுவை பற்றி பார்ப்போம். கேது எங்கே இருக்குமென்று பார்ப்போம். கேது மேடு உள்ளங்கையின் மணிக்கட்டு, அதாவது கீழே இந்த மணிக்கட்டு இருக்கத்தான கங்கண ரேகை, மணிக்கட்டு கங்கண ரேகையை பற்றி நான் போட்டுக்கிறேன். எத்தனை கங்கண ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு ராஜ வாழ்க்கை, அரச வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் இருப்பார். எத்தனை கங்கண ரேகை இருந்தால் பிரச்சனையை கொடுக்கும் என்பதையெல்லாம் போட்டுக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் வீடியோ போட்டுக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். கேது மேடு உள்ளங்கையில் மணிக்கட்டு அருகில், அதாவது சுக்கிரமேட்டுக்கும் எதிர் திசையில் அமைந்திருக்கும். சுக்கிரமேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் இடையில் அமர்ந்திருக்கும். இது பொதுவாக விதிரேகை முடியும் இடத்தில் அல்லது அதற்கு அருகாமையில் காணப்படும் கேதுமேடு. சரியோ? ராகுமேடு கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில் இருப்பது போல கேதுமேடு உள்ளங்கையின் அடிப்பகுதியில் மணிக்கட்டுக்கு அருகில் அமைந்திருக்கும். கேதுமேடு உள்ளங்கையின் மணிக்கட்டுக்கு அருகில், அதாவது கங்கண ரேகைக்கு அருகில் அமைந்திருக்கும். சில சமயங்களில் இது விதிரேகையின் தொடக்க புள்ளியாகவும் கருதப்படுகின்றது. இந்த மேடு ஆன்மீகம், ஞானம், உள்ளுணர்வு மற்றும் கடந்த கால கர்ம வினைகள் போன்றவற்றை பிரதிபலிக்கின்றது. கேது மேடு நன்கு வளர்ச்சி அடைந்திருந்தால் அந்த நபர் ஆழ்ந்த சிந்தனையுடையவராகவும் ஒரு ஜோதிடராகவும் ஆன்மீகத்தின் ஆட்டமுடையவராகவும் இருப்பார் என்ற எனக்கு கேது மேடு நன்கு வளர்ச்சி அடைந்திருக்கு. மேடு தடையாகவோ அல்லது குறைவான வளர்ச்சியுடனோ இருந்தால் மேற்கூறிய குணங்கள் குறைவாக இருக்கலாம். கேது மற்றும் ராகு மேடுகளில் மீன் சின்னம் இருப்பது மிகவும் அரிதான மற்றும் மங்களகரமான ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பாக கருதப்படுகின்றது. இந்த ராஜயோகத்தை தரக்கூடிய, குபேரயோகத்தை தரக்கூடிய அமைப்பு தடைப்படலாம் என்ற என்ன மாதிரி இருந்தால் தடைப்படலாம் என்பதெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் எனது சேனலை இந்த வீடியோவில் இருக்கிற கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதவர்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கில் ஒன்று கிளிக் பண்ணுங்க. வீடியோ கீழே சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. முழுமையாக பாருங்கள், like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றவரும் பாருங்க. குறைந்தது அது 10-11 வயதாகும். நல்லா இருக்கும்னு நினைச்சா பகிருங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். என்ற நான் இதில் இந்த யூடியூப் சேனலில் வெறும் கைரேகையோ கைரேகையோட ஜாதகத்தை போட்டு மட்டும் சொல்லல, பேச்சு பலன்கள், உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள், அதாவது கோயில்கள், உயிர் காக்கும் கோயிலில் இருந்து நோய் குணமாக்கும் கோயில்கள் மற்றும் காதல், கணவன் மனைவிக்கிடையில் சண்டை போட்டு பிரிந்தவர்கள் சேரக்கூடிய கோயில் வரைக்கும் நான் போய் எடுத்து வீடியோ போட்டுக்கு நான் மலையேறுறது, மலை அதாவது சிவனொளி பாதமலை, ஏழுமலை கோயில்கள் எல்லாம் மலையேறுவதிலிருந்து எல்லாத்தையும் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வடிவாக பார்த்து கொள்ளலாம்.
சரி, அதில் அதோ மட்டுமில்லாமல் சுவாரஸ்யமான சுற்றுலாக்கு செல்லக்கூடிய இடங்களையும் ஒரு சிலதை போட்டுக்கிறேன். மனதை கவரக்கூடிய இடங்கள் நான் போன வழியால் போட்டிருக்கிறேன். மற்றும் கோயில்கள், புகழ்பெற்ற கோயில்கள், பழமை வாய்ந்த கோயில்கள் கூட போட்டிருக்கிறேன். முன்னேசரம் தொடக்கம் எல்லாம் திருக்கோணேச்சரம், முன்னேசரம் மற்றும் இந்த சகல அநேகமான கோயில்களும் போட்டு வருகின்றேன். இன்னும் போடுவேன், அதுகளையும் பார்க்கலாம். சரி, வேறு என்னாலும் அறிந்து கொள்ள விரும்பினாலும் நீங்கள் எழுதி கேட்கலாம். மற்றும் எனது மற்ற சேனல்களான vasiragi தெய்வீகம் சேனல் மற்றும் vasiragi astrology, அதில் ஜாதகம் சம்பந்தம் அனைத்தும் பார்த்துக்கொள்ளலாம். vasiragi ரகசியத்தில் பரிகாரம் சம்பந்தமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அனைத்தும் எழுதி கேட்டு. இது vasiragi கைரேகையின் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பார்ப்போம். கேது அல்லது ராகு மேடுகளில் மீன் சின்னம் இருப்பது மிகவும் அரிதான மற்றும் மங்களகரமான அமைப்பாக கருதப்படுகின்றது. இந்த சின்னம் இருக்கும் இடத்தை பொறுத்து அதன் பலன்கள் மாறுபடும். கேது மேட்டில் மீன் சின்னம் ஆன்மீக முன்னேற்றம். கேது ஆன்மீகம், ஞானம் மற்றும் மோட்சத்தை குறிக்கும் கிரகம். கேது மேட்டில் மீன் சின்னம் இருந்தால் அந்த நபர் ஆழ்ந்த ஆன்மீக நாட்டமும் தத்துவ ஞானமும் கொண்டவராக இருப்பார். இந்த கேது மேட்டில் மீன் சின்னம் இருக்காது என்றால் வேறு கோடுகள், விதிரேகை கோடுகள் மற்றும் விதிரேகையிலிருந்து உருவாகும் ஆயுள் ரேகையின் கோடுகள் எல்லாம் இந்த அறம்புறமாக வெட்டி செல்வதனால் அதில் மீன் சின்னம் இருப்பது தெளிவாக தெரியாது. அப்படி இல்லாட்டி சில பேருக்கு சின்ன காணப்படும். அந்த இடத்தில் தெளிவான நிலையில் இந்த கோடுகளும் குறுக்கு கோடுகள், வெட்டுப்புள்ளிகள், அச்சம் ஒன்றும் இல்லாமல் தெளிவான நிலையில் மீன் சின்னம் காணப்பட்டால் அவர் ஒரு ராஜயோகத்தை பெறுவர், ராஜாவாகத்தான் வாழ்வார். அதே நேரம் அவர்கள் ஆன்மீகம், கோயில்களுக்கு செலவழிப்பது, கோயில்களுக்கு செல்வது அவர்களுக்கு பிடித்த செயலாக காணப்படும். அமனுஷ சக்திகள் இவர்களுக்கு இயற்கையாகவே அமனுஷ சக்திகள் அல்லது உள்ளுணர்வு திறன் அதிகமாக இருக்கலாம். இவர்களுக்கு முன்கூட்டியே நடப்பதை உணரக்கூடிய தன்மையும் இருக்கும். நல்ல அதிர்ஷ்டம் இது. திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் குறிக்கின்றது. விடுதலை, கேது பந்தங்களிலிருந்து விடுதலையையும் மோட்சத்தையும் குறிப்பதாக இந்த சின்னம் இருப்பவர்களுக்கு உள்ளக பந்தங்களிலிருந்து விடுபட்டு, அதாவது இந்த கேதுவில் மீன் சின்னம் தெளிவாக இருந்தால் ராஜயோகமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் திடீரென இவர் உள்ளக பந்தங்களிலிருந்து விடுபட்டு ஆன்மீக ரீதியான பந்தத்தில் இணைந்து இவர் உயர்நிலையை அடைய வாய்ப்பு கிடைக்கும். செல்வம் மற்றும் செழிப்பு, சில சமயங்களில் இது நல்ல செல்வம் மற்றும் செழிப்பான வாழ்க்கையையும் குறிக்கலாம். ராகுமேட்டில் மீன் சின்னம் இருந்தால் அசாதாரண திறமைகள், ராகு மாயை, புதுமை மற்றும் வித்தியாசமான சிந்தனைகளை குறிக்கின்றது. கேதுமேட்டில் மீன் சின்னம் இருந்தால் அவர் ராஜயோக வாழ்க்கை வாழ்ந்தாலும் காலப்போக்கில் அவர் ஆன்மீக ஆன்மீகத்திலும் அவர் சிறுவயதிலிருந்து ஈடுபடுவர். காலப்போக்கில் அவர் உலக வாழ்க்கையை மெதுமெதுவாக துறந்து இவர் ஆன்மீக வாழ்க்கையில் ஒரேடியாக ஐக்கியம் ஆயிடுவார். ராகு மேட்டில் மீன் சின்னம் இருந்தால் அசாதாரண திறமைகள், ராகு மாயை, புதுமை மற்றும் வித்தியாசமான சிந்தனைகளை குறிக்கின்றது. ராகு மேட்டில் மீன் சின்னம் இருந்தால் அந்த நபர் அசாதாரணமான திறமைகள் மற்றும் புதுமையான யோசனைகள் கொண்டவராக இருப்பார். உலகில் வெற்றி, இது உலகில் விஷயங்களில், உலகியல் விஷயங்களில் குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய வெற்றியை தரக்கூடியது இந்த ராகு மேட்டில் மீன் சின்னம். இந்த அநேகமாக 100க்கு 1% தான் அங்கேயாலும் இருக்கலாம் இந்த ராகு கேது மேட்டில் மீன் சின்னம் என்பதை மட்டும் திரும்பி திரும்பி சொல்றேன். சமூகத்தில் உயர்வு, இந்த சின்னம் சமூகத்தில் உயர்வான புகழை பெற்றுத்தரும். இந்த ராகு மேட்டில் மீன் சின்னம் இருந்தால் வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூருக்கு செல்லக்கூடிய நிலைமையும் இந்த ராகு வெளிநாட்டு தொடர்புகளை குறிப்பதால் இந்த சின்னம் இருப்பவர்கள் வெளிநாடுகளுடன் தொடர்பு மற்றும் அதனால் நன்மைகள், அமோக பண வரவு, தந்திரமான புத்தி, இவர்களுக்கு கூர்மையான மற்றும் தந்திரமான புத்திகளும் இதன் மூலம் எந்த சூழ்நிலையிலும் சமாளிக்கும் திறன் பெற்றிருப்பார்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளித்து அதிலிருந்து மீண்டு நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள். இந்த ராகு மேட்டில் மீன் சின்னம் இருப்பவர்கள் இட்டு மேடுகளிலும், அதாவது ராகு கேது மேட்டில் மீன் சின்னம் இருப்பது பொதுவாக பின்வரும் நல்ல பலன்களை தரும். அதிர்ஷ்டம், இது மிகவும் அதிர்ஷ்டமாக சின்னமாக கருதப்படுகின்றது. மற்றும் இது எதிர்மறை சக்திகளுக்கு பாதுகாப்பை வழங்கும். முன்னேற்றம், வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றம் இருக்கும். சிறு வயதில் எப்படி பிறந்தார்களோ தெரியாது. இவர்களின் வாழ்க்கையில், அதாவது இவர்கள் கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்தான, நடுத்தர குடும்பத்தில் வந்தான, எப்படியான குடும்பத்தில் பிறந்தான, இவர்களின் முயற்சியினால் முன்னேறி நல்ல நிலைக்கு வரக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். அதே நேரம் காலப்போக்கில் ஆன்மீகம் மற்றும் உலகியல் சமநிலை, ஆன்மீகம் மற்றும் உலகியல் வாழ்க்கையில் நல்ல சமநிலை பண்ணுவார்கள். அதிலும் கைரேகை பலன் ஒரு பொதுவான வழிகாட்டுதல் மட்டுமே. ஒருவரின் முழுமையான ஜாதகம் மற்றும் மற்ற ரேகைகளையும் ஆராய்ந்து பார்ப்பதன் மூலம் துல்லியமான பலன்களை அறிய முடியும். வெறும் இந்த மீன் சின்னத்தை மட்டும் வச்சு ஒரு ஆளுக்கு பலன் சொல்ல முடியாது. முக்கியமான ரேகைகளான ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை போன்ற இதய ரேகை போன்ற 4 முக்கிய ரேகைகளுடன் மற்ற ரேகைகளையும் ஒப்பிட்டு இருக்கும் அதிர்ஷ்டம் தருவை துரதிர்ஷ்டம் தரும் குறியீடுகள் வேறு இருந்தாலும் அதுகளையும் ஒப்பிட்டுத்தான் பலனை சொல்ல முடியும். ஒரு ரேகை ஒரு சின்னத்தை மட்டும் வைத்து ஒருவரை பற்றி சொல்லிட முடியாது. அது யோகமாகவும் இருக்கலாம், பிரச்சனையாகவும் இருக்கலாம். ஆகவே ஒரு ஜாதகத்தில் லக்னம் தொடக்கம் 12ஆம் இடம் வரைக்குமான இருக்கும் கிரகங்கள் இருக்கின்ற எல்லாத்தையும் ஒப்பிட்டுத்தானே நாங்கள் சொல்லுகின்றோம். அதை விட்டுட்டு லக்னத்தில் இருக்கிறதோ இல்லாட்டி முதலாம் வீட்டில் இருக்குது, குரு என்று சொன்னால் பலன் சொல்லிட முடியுமா? அதோட வேறு கிரகம் இருக்கலாம். அந்த குரு இருக்கும் வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறாரோ தெரியாது. அதை போலதான் சனி அஞ்சாம் வீட்டில் இருக்கின்றோன்னா அஞ்சாம் வீட்டில் சனி இருந்தால் கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடலாமா? சனி எந்த வீட்டு அதிபதியாக இருக்கிறார், எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், சனியை என்ன வாக்குது என்பதையெல்லாம் பார்க்கணும். அதை போலதான் இது மீன் சின்னம் இருந்தால் இருக்காது, அதாவது ராகுவோ கேதுவோ இருந்தால் ராஜயோகத்தை தரும். ஆனால் மற்ற கிரேகைகளும் தெளிவாகவும் நல்ல வடிவாகவும் இருந்தால் யார் குபேர யோகத்தை கொடுக்கும், ராஜயோகத்தை கொடுக்கும். இல்லாட்டில் மற்ற ரேகைகள் எப்படி இருக்கின்றது, குறியீடுகள் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் பார்த்து ஒரு கைரேகை நிபுணரிடம் கொண்டே காட்டுங்கள். எல்லாட்டையும் என்னட்ட போட்டு எடுத்து வாட்ஸ்அப் மூலம் போட்டு முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இல்லாட்டி இந்த கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சொந்த கைரேகை சொந்த பரிகாரம் எழுதி கேளுங்கள், முழுமையாக பாருங்கள், பகிருங்கள்.